ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. திருமணம் ஒரு புனிதமான பந்தம். ஸ்தாபக ஆச்சாரியரின் ஆன்மீக உரை, மான்ட்ரியல், கனடா, ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. கிருஷ்ண பக்தர்களுக்கு இடையிலான திருமணம் ஆன்மீக உணர்வில் படிப்படியாக முன்னேற்றம் பெற உதவும். வழங்கியவர் தெய்வ திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஆலோல சந்திரக லசத்வனமால்ய வம்சீ ரத்னாங்கதம் பிரணய கேலி கலாவிலாசம். பிரம்ம சம்ஹிதை அஞ்சு புள்ளி முப்பத்தொன்று. இந்த ஸ்லோகத்தில் முழுமுதற் கடவுள் கோவிந்தனை பற்றிய வர்ணனை கொடுக்கப்பட்டுள்ளது. கோவிந்தன் உருவமற்றவர் அல்ல. பூமாலையால் அலங்கரிக்கப்பட்டுள்ள அவர் தமது கைகளில் புல்லாங்குழலை ஏந்தியுள்ளார் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. பிரணய கேலி கலாவிலாசம், அவர் ராதாராணியுடன் தெய்வீக அன்பில் ஈடுபட்டுள்ளார். எனவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் காணப்படும் அன்பு இயல்பானதல்ல என்று கருத தேவையில்லை. இந்த அன்பு கடவுளிடமும் உள்ளது. வேதாந்த சூத்திரத்தின் துவக்கத்தில் அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா, பரம்பொருள் என்பது யாது என்ற கேள்விக்கு ஜன்மாத்யஸ்ய யத, எங்கிருந்து எல்லாம் தோன்றியதோ அதுவே பரம்பொருள் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பரம்பொருளே எல்லாவற்றிற்கும் மூலமாக விளங்குகிறார் என்பதே இதன் பொருளாகும். இந்த ஜட உலகில் ஆண் பெண் உறவு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மனித சமுதாயத்தில் மட்டுமின்றி பூனைகள், நாய்கள், பறவைகள் என எல்லா உயிரினங்களிலும் ஆண் பெண் ஈர்ப்பு உள்ளது. அது ஏன்? அதற்கான பதில் ஜன்மாத்மஸ்யத என்று வேதாந்த சூத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஈர்ப்பு பரம்பொருளிடம் இருக்கும் காரணத்தினால் இந்த ஜட உலகிலும் அது உள்ளது. பரம்பொருளிடம் ஈர்ப்பு இல்லாவிடில் இவ்வுலகத்தில் எவ்வாறு அது வெளிப்பட்டிருக்க முடியும்? வேத வழக்கத்தின்படி ஒவ்வொருவரும் வேதாந்த சூத்திரத்தை கடைபிடிக்க வேண்டும். அருவவாதிகள், உருவவாதிகள் என இருவகையான தத்துவவாதிகள் உள்ளனர். உருவவாதிகளான வைஷ்ணவர்கள் பரம்பொருள் உருவமுடைய ஒரு நபர் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் அருவவாதிகளான மாயாவாதிகள் பரம்பொருள் அருவமானது, அதாவது உருவம் இல்லாதது என்று கூறுகிறார்கள். இதுவே வித்தியாசம். நமது வைஷ்ணவ தத்துவவாதிகள் பரம்பொருள் எவ்வாறு உருவமின்றி இருக்க முடியும் என்று வாதிடுகின்றனர். இவ்வுலகில் நாம் காணும் அனைத்திற்கும் உருவம் உள்ளது. எனவே உருவம் எனப்படும் குறிப்பிட்ட தனித்துவம் பரம்பொருளிடம் இல்லாவிடில் அவரிடமிருந்து தோன்றிய இவ்வுலகில் எவ்வாறு உருவங்கள் இருக்க முடியும்? நாங்கள் சொல்ல வருவது யாதெனில், கணவன் மனைவிக்கு இடையிலுள்ள இந்த அன்பு இயல்பானதல்ல என்று கூற முடியாது. ஏனெனில் இத்தகு அன்பு பரம்பொருளிடமும் உள்ளது. பரம்பொருளான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ராதாராணியுடன் தெய்வீக அன்பில் ஈடுபட்டிருப்பதாக வேதங்களிலிருந்து நாம் அறிகிறோம்.
ராதாகிருஷ்ணரின் அந்த அன்பு பரிமாற்றம் இந்த ஜட உலகத்திலும் வியாபித்திருக்கிறது. ஆனால் இங்கு அது நெறி தவறிய பிம்பமாக உள்ளது. இந்த ஜட உலகத்தில் உள்ள அன்பு உண்மையான அன்பு அல்ல, இது காமம் எனப்படுகிறது. இங்கு ஆண்களும் பெண்களும் அன்பினால் கவரப்படவில்லை, காமத்தினால் கவரப்படுகிறார்கள். கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ள நாங்கள் பரம்பொருளை அணுக முயற்சி செய்வதால் காம எண்ணத்தை தூய்மையான அன்பாக மாற்ற முயற்சிக்கிறோம். இன்றும் கூட வேத கோட்பாடுகளை சிரத்தையுடன் கடைபிடிப்பவர்களிடம் இந்த காமம் ஆன்மீகமாக ஒழுங்குபடுத்தப்படுகிறது. அது எவ்வாறு? திருமணத்திற்கு முன்பு ஆண்களும் பெண்களும் கட்டுப்பாடற்ற முறையில் பழகுவதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. நம்முடைய மாணவர்களில் ஒருவர் இந்தியா சென்றிருந்த போது ஓர் இளம் பெண்ணுடன் தெருவில் பேச முற்பட்டார். அச்செயல் குற்றமாக கருதப்பட்டது. அவருக்கு ஒரே ஆச்சரியம். இளவயது ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் வழக்கம் இந்தியாவில் கிடையாது. ஆனால் உண்மையில் தற்போது நிலைமை மாறிவிட்டது. நாங்கள் பார்த்துள்ளோம், எங்கள் இளமை காலம் வரை திருமணமாகாமல் ஆணும் பெண்ணும் கலந்திருக்க முடியாது. இதன் மூலம் காமம் என்னும் கவர்ச்சி ஓரளவிற்கு கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. பெண்ணின் பெற்றோரும் பையனின் பெற்றோரும் துணையை தேர்வு செய்வார்கள். சுயமாக தேர்வு செய்தல் என்பது கிடையாது. பெற்றோர்களின் தேர்வு ஜாதகத்தின் அடிப்படையில் விஞ்ஞான பூர்வமாக கணித்து செய்யப்படும். இப்பெண்ணிற்கும் பையனுக்கும் பொருத்தம் எப்படி உள்ளது, அவர்களது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குமா என பல விஷயங்கள் ஆலோசிக்கப்படுவது வழக்கம். அவை அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பிறகே திருமணம் நடைபெறும். இதுவே பண்டைய இந்திய வேத கோட்பாடாகும். சுதந்திரமான காதல் என்பது நமக்கு தெரிந்தவரை அரச குடும்பங்களிலும் உயர் குடும்பங்களிலும் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஏனெனில் அப்பெண்கள் அறிவில் முதிர்ந்தவர்களாக இருந்தனர். கணவனை தேர்வு செய்யும் வாய்ப்பு அப்பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதுவும் நேரிடையாக அல்ல. நான் அந்த பையனை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று அப்பெண்கள் தங்களது விருப்பங்களை பெற்றோரிடம் வெளிப்படுத்தலாம். இதை நாம் வேத இலக்கியங்களில் சரித்திரபூர்வமான பல ஆதாரங்களின் மூலம் காணலாம். இவை அரச குடும்பத்தினர் மத்தியில் நடப்பவை, மற்றவர்கள் மத்தியில் இவை நடைபெறுவதில்லை. மேலும் பெண்ணின் தகப்பனார் ஒரு போட்டியை வைப்பார். அப்போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு தகப்பனார் தனது பெண்ணை வழங்குவார். யுக்த வைராக்கியம். வைஷ்ணவ கலாச்சாரத்தில் திருமணம் அனுமதிக்கப்படுகிறது. ஆண் இருக்கிறான், பெண் இருக்கிறாள். அவர்கள் இருவரும் ஏன் சேர்ந்து இருக்கக்கூடாது? ஆனால் அது சட்டவிரோதமாக இருக்கக்கூடாது. நான் முதலில் நியூயார்க் நகரம் வந்தபோது பல இளைஞர்களும் பெண்களும் என்னுடைய சிஷ்யர்களாக மாற விருப்பம் தெரிவித்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் பெண் தோழியையும் ஆண் தோழரையும் கொண்டிருந்தனர். எனவே நான் அவர்களிடம், ஆன்மீக வாழ்வில் நீங்கள் முன்னேற வேண்டுமானால் நான்கு விதமான பாவச் செயல்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். தகாத உடலுறவு, அசைவ உணவு, போதை வஸ்துக்கள், சூதாட்டம். இந்நான்கு பாவச் செயல்களிலிருந்து விலகவில்லை எனில் ஒருவர் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் காண முடியாது என்று கூறினேன். கடவுள் புனிதமானவர்.
பவித்ரம் பரமம் பவான். எந்த ஒரு தூய்மையற்ற ஆத்மாவும் அவரை அணுக முடியாது. நமது உடல் அசுத்தத்தின் அடையாளமாகும். ஏனெனில் ஆத்மாவிற்கு ஜட உடல் கிடையாது. எனவே இந்த ஜட உலகில் ஜட உடலை உடையவர்களாக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே பாவப்பட்டவர்கள் என்று கருதப்படுகின்றனர். இதிலிருந்து நாம் எவ்வாறு விடுபடுவது? எல்லாவற்றையும் ஆன்மீக வாழ்க்கையுடன் சம்பந்தப்படுத்துவதன் மூலம் நாம் விடுபட முடியும். நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்கியம் உச்சியதே. பக்தி ரசாமிருத சிந்து ஒன்று புள்ளி இரண்டு புள்ளி இருநூற்றி ஐம்பத்தைந்து. பாலை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமான பாலை அருந்தினால் வயிற்றுக் கோளாறு உண்டாகும். ஆனால் அதற்காக ஆயுர்வேத மருத்துவரை அணுகினால் அவர் சில மருந்துகளுடன் தயிரை சேர்த்து கொடுப்பார். பால் குடித்ததினால் உண்டான நோய் ஒரு மருத்துவரின் கண்காணிப்பில் பால் சம்பந்தப்பட்ட பொருளுடன் கலந்த மருந்தினால் குணப்படுத்தப்படுகிறது. நான் பால் குடித்ததால் நோய்வாய்ப்பட்டேன், நீங்கள் பாலால் தயாரிக்கப்பட்ட வேறொரு பொருளை மருந்தாக அளிக்கிறீர்களே என்று நோயாளி மருத்துவரிடம் கேட்க முடியாது. மருத்துவர் சிபாரிசு செய்கிறார், நோயும் குணமடைகிறது. அதுபோலவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள காமத்திற்கு சரியான முறையில் சிகிச்சை அளித்தோமெனில் அதுவே கடவுளின் மீதான அன்பாக மாறும். நான் ஒரு சன்னியாசி, குடும்ப வாழ்க்கையை துறந்தவன். எனக்கு குழந்தைகளும் பேர குழந்தைகளும் உள்ளனர். மனைவியும் உயிருடன் உள்ளாள். ஆனால் நான் அவர்களிடமிருந்து பிரிந்து விட்டேன். இதுவே சந்நியாசம் என்று அழைக்கப்படுகிறது. பிறகு நான் ஏன் எனது சீடர்களின் குடும்ப வாழ்வில் அக்கறை காட்டுகிறேன்? ஏனெனில் அவர்கள் தங்களது ஆன்மீக வாழ்க்கையில் சரியான முறையில் முன்னேற்றம் அடைவதை நான் காண விரும்புகிறேன். ஆகவே திருமண சடங்குகளில் பங்கேற்பது ஒரு சன்னியாசியின் வேலை அல்ல என்ற போதிலும் பாவ செயல்களிலிருந்து என்னுடைய மாணவர்களை காப்பதற்காக நான் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்துகிறேன். அவர்கள் நன்னடத்தை உள்ள பையன்களாகவும் பெண்களாகவும் திருமணத்தின் மூலம் மாறுவார்கள் என்பது தெளிவு. அவ்வாறு திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தும் அத்தகைய பெண்களையும் பையன்களையும் பார்க்கும்போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இக்கூட்டத்தில் அவ்வாறு பலரும் வந்துள்ளனர். அவர்களின் முகத்தையும் செயல்களையும் பார்த்தாலே அவர்கள் ஆனந்தமாக இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. திருமண வாழ்வின் நோக்கம். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ள பையனோ பெண்ணோ திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் அதற்கு நான் உதவி செய்கிறேன். ஆனால் இத்திருமணமானது புலன் இன்பத்திற்காக அல்ல என்பதை பெண்ணும் பையனும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்திருமணம் வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்வதற்காகவே. எனவே விவாகரத்து என்ற கேள்விக்கே இடமில்லை. அத்தகு மனோபாவம் இருந்தால் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. கிருஷ்ண பக்தியை அடைவதே நமது அடிப்படை கொள்கை. மற்றவை அனைத்தும் இரண்டாம் தரமானவை. உங்களால் கிருஷ்ண உணர்வுடன் கூடிய நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க முடிந்தால் மனித சமுதாயத்திற்கு அதுவே நீங்கள் செய்யும் மிகப்பெரிய தொண்டாக அமையும். ஏனெனில் தற்போதைய மனித சமுதாயம் நாய்களையும் பூனைகளையும் போன்று குழந்தைகளை பெற்றெடுத்து பெரிய பிரச்சனையை உருவாக்கியுள்ளது.
இத்தகு விலங்குகளின் சமுதாயத்தில் எவ்வாறு நீங்கள் அமைதியையும் அபிவிருத்தியையும் நல்லதிர்ஷ்டத்தையும் எதிர்பார்க்க முடியும்? எனவே கிருஷ்ண உணர்வுடன் கூடிய குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே பயிற்சி கொடுப்பது அவசியமாகிறது. நம்முடைய மாணவர்களில் சிலர் சான் பிரான்சிஸ்கோ நகரத்தில் உள்ள எமது குருகுலத்தில் பயிற்சி அளிக்கப்படுகின்றனர் என்பதை அறிய நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அவர்கள் ஆச்சரியமான முறையில் முன்னேற்றம் கண்டுள்ளனர். இங்குள்ள பையன்கள் மீதும் பெண்கள் மீதும் எந்த தவறும் இல்லை. அவர்கள் சரியான முறையில் பயிற்றுவிக்கப்படவில்லை. இங்கு மட்டுமல்ல, உலகின் எந்த பகுதியிலும் கல்வி முறை திருப்திகரமானதாக இல்லை. ஆரம்ப காலத்திலிருந்தே அவர்கள் தாராளமாக பழகுவதற்கும் கட்டுப்பாடற்ற உறவை அனுபவிப்பதற்கும் அனுமதிக்கப்படுகிறார்கள். இது அவர்களுடைய உடல் நலத்திற்கோ படிப்பிற்கோ நல்லதல்ல. தற்போதைய கல்வி முறையின் விளைவுகளை ஹிப்பிகளின் வடிவில் நாம் காண்கின்றோம். எனவே சமுதாயத்தின் பாதுகாவலர்களாக உள்ளவர்கள் இவற்றை ஆழ்ந்த யோசனையுடன் சிந்தித்து வாழ்க்கையை கட்டுப்பாடுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வேத முறையிலான திருமணத்தை பற்றிய தகவலும் வழிமுறையும் அமெரிக்கா மக்களிடம் கிடையாது என்பதும் அவ்வழிமுறையை ஸ்ரீல பிரபுபாதர் அறிந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாம் இந்த ஜடவுடலை பெற்றிருப்பதால் உண்ண வேண்டும், உறங்க வேண்டும், பாலுறவில் ஈடுபட வேண்டும். இவை அனைத்தும் உடலின் தேவைகள், அமைதியை குலைப்பவை. ஆனால் இவை கிருஷ்ண உணர்வின் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டால் அமைதியை குலைக்கும் விஷயங்களாக அல்லாமல் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் நம்மை முன்னேற்றுபவையாக மாறும். நல்ல குழந்தைகளை பெறுதல் மனித குலத்திற்கான உயர்ந்த சேவையாக அமையும். பூனைகளையும் நாய்களையும் பெற்றெடுக்காதீர்கள். இதுவே என்னுடைய வேண்டுகோள். நல்ல குழந்தைகளை பெறாவிடில் குழந்தைகளை பெறாமல் இருப்பதே நல்லது. திருமணம் செய்யாமல் பிரம்மச்சாரியாக வாழுங்கள். பிதான சஸ்யாத் ஜனனீன சஸ்யாத். மரணத்திலிருந்து குழந்தைகளை காப்பாற்ற முடியாதவர்கள் தாயாகவோ தந்தையாகவோ ஆகக்கூடாது என்று ஸ்ரீமத் பாகவதம் ஐந்தாம் காண்டம் ஐந்தாம் அத்தியாயம் பதினெட்டாம் பதத்தில் கூறுகின்றது. இதன் பொருள் என்ன? நீங்கள் உங்கள் குழந்தைகளை கிருஷ்ண பக்திக்கு வருவதற்கு தயார்படுத்தினால் இப்பிறவியிலேயே உங்கள் குழந்தைகள் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல முடியும். இதுவே குறிக்கோளாக இருக்க வேண்டும். நீங்கள் இப்பிறவியிலேயே இறைவனிடம் திரும்பிச் செல்ல முயற்சிப்பது போல உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் அவர்களும் இப்பிறவியிலேயே இறைவனிடம் திரும்பிச் செல்ல முடியும். இக்குழந்தை என்னுடைய கர்ப்பத்திலிருந்து பிறவி எடுத்துள்ளது. இதுவே இவனது இறுதி பிறவியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விலங்கு அல்லது மனித உடலின் கர்ப்பத்திலும் இவன் மீண்டும் பிறவி எடுக்க கூடாது என்று தாயானவள் நினைக்க வேண்டும். இதுவே ஒவ்வொரு தாய் தந்தையின் பொறுப்பாகும். உண்ணுதல், உறங்குதல், இனவிருத்தி செய்தல், தற்காத்தல் ஆகியவற்றிற்கு நாங்கள் தடை விதிப்பதில்லை. ஆனால் அவற்றை கிருஷ்ணரின் தொடர்பில் செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறோம். இதன் மூலம் இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.